பிரான்சில் இந்த ஆண்டு அன்றாட நுகர்வுப் பொருட்களில் சிலவற்றின் விலைகள் கணிசமாக குறையவும் மற்றையவை அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. பிரான்ஸ் மக்களுக்கு மிகவும் பிடித்த சாக்லேட் விலை கடந்த ஓராண்டில் சுமார் 26% வரை உயர்ந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தற்போது கொக்கோ விலை உலக சந்தையில் குறைந்துள்ள போதிலும் கடைகளில் அதன் விலை குறைவதை காண அடுத்த கோடை காலம் வரை காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று குறிப்பிடப்படுகின்றது. சாக்லேட்டை போலவே கோப்பி, அரைத்த மாட்டிறைச்சி, மீன் வகைகளின் விலையும் இந்த ஆண்டு அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அசைவ உணவுகளை விரும்புவோருக்கு இந்த ஆண்டு நெருக்கடியை ஏற்படுத்தும். மேலும் பன்றி இறைச்சியின் விலை கணிசமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டில் பன்றி இறைச்சியின் விலை 10% சரிந்ததால் சராசரியாக 2.50 யூரோவிற்கு விற்கப்பட்ட ஒரு பாக்கெட் இறைச்சி இனி 2.25 யூரோவிற்கு கிடைக்கும். சீனி மற்றும் மாவு பொருட்களின் விலையும் சராசரியாக 4.5% குறையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பேக்கரி பொருட்கள் மற்றும் இனிப்பு பொருட்கள் தயாரிப்பு செலவு சற்று குறையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் 2025ஆம் ஆண்டை போலவே நிலையாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.